ஹலோ வீவர்ஸ், இது உங்கள் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் சேனல்ஸ். இதை தொடர்ந்து நீங்கள் பார்ப்பதற்கு இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னுமானால் உங்களுக்கு நாங்கள் போடுற எல்லா புதிய வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.
ஹலோ வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல ஒரு வீட்டு மனையை பற்றி பார்க்க போகிறீங்க. வீட்டு மனை மட்டுமல்ல, இதை வாங்குறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இன்கம் வந்து இதில் இருக்குது. இது மொத்தம் நாற்பத்தி ஏழு சென்ட். ஏற்கனவே போட்ட வீடியோ தான் இதுக்கு முன்னால். அந்த நேரம் வந்து காடு பிடிச்சி க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. பாருங்கள், இதான் வழி. நாற்பத்தி ஏழு சென்ட். இன்றைக்கி ப்ரெசன்ட் ரேட் வந்து ஒன்று ஒரு லட்சத்தி எழுபது சொன்னாலும் அவங்க கொஞ்சம் குறைப்பாங்க. இதை வாங்குகிறவங்களுக்கு ஒரு சென்டில் ஒரு லட்ச ரூபா இதில் லாபம் கண்டிப்பாக இது கிடைக்கும். அதை நாங்களே எடுத்துட முடியும், எங்களால் எடுத்துட முடியும். ஒரு சென்ட் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு இதை மனையாக போட்டு நாற்பது சென்ட், ஏழு சென்ட் வந்து வலிக்கு கழித்தாலும் நாற்பது சென்ட்டுக்கு நாற்பது லட்ச ரூபா இதில் பணம் இருக்குது. இப்போது இது என்ட்ரன்ஸ் வழி, இதற்காக வழி வந்து போட்டிருக்காங்க. இது கிளியர் பண்ணதுக்கு முன்னால் இது வித்தியாசமாக இருந்து, ஆனால் இப்போ வந்து பாருங்கள், என்னுடைய இது கல்லாம் கல்லெல்லாம் போட்டு விட்ருக்காங்க. இப்போ அடுத்து இதை வாங்கி பிளாட் போடுறவங்களுக்கு கல் எதுவுமே போட வேண்டியதில்லை, எல்லாம் அவங்க ஆல்ரெடி போட்டு விட்ருக்காங்க. இதில் நாற்பத்தி ஏழு சென்டில் ஏழு சென்ட்டு அவங்களுக்கு வழிக்கு போக நாற்பது சென்ட்டு நாம் பிளாட்டு கொடுக்கறதுக்கு இருக்குது. சுற்றிலும் வீடு நிறைந்து இருக்குது. சுற்றிலும் வீடு, நாலு பக்கம் வீடு. இன்றைக்கி இதை நீங்கள் பிளாட்டு போட்டு நம்ம விற்கும்போது ஒரு சென்ட்டு ரெண்டரை லட்சத்துக்கு போகும். அது இன்றைக்கி ஒரு லட்சத்தி எழுபது. இந்த ரேட் வந்து அட்ஜஸ்டபிள் உண்டு. இதை வாங்குகிறவங்களுக்கு மினிமம் ஒரு நா நாற்பது லட்சம் ரூபா உடனடியாக நாங்கள் இதை போட்டாச்சு. மறு வீடியோ போட்டு இதை பிளாட்டாக நம்ம வந்து போடலாம் வாங்குகிறவங்களுக்கு. இதுதான் வழி, பார்த்துடுங்க. பக்கத்தில் எல்லாம் பில்டிங் தான், பக்கத்தில் எல்லாம் பில்டிங் தான் வழி. கல்லெல்லாம் போட்டு விட்ருக்காங்க. அடுத்து அந்த புல் பிடிச்சிருக்கு பாருங்கள், அது பிளாட்டு. அந்த மேலே ஒரு வீடு தெரியுது, அதனுடைய நேரே கீழே பிளாட்டு போட்டு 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 விட்ருக்காங்க. அந்த பிளாட்டுகள் தான் இது. அதை கிளியர் பண்ணாததுனால, இதுக்கு முன்னால் இந்த இடம் கிளியர் பண்ணாமல் இருக்கும்போது அதை யாரும் வாங்குறதுக்கு முன் வரல. ஆனால் இப்போ ஒருத்தர் இன்னொருத்தங்க வாங்கிட்டாங்க. வாங்கி அவங்க மறு சேல், சின்ன ஒரு லாபம். பாருங்கள், அந்த மதில் சுவருக்கு அந்த பக்கம் தெரு தெரு வந்து நிற்கிது. இந்த மதில் சுவர் ஒரு காம்பவுண்டு. இந்த காம்பவுண்டு பிளாட் ஆகும், இந்த காம்பவுண்டு மட்டும் பிளாட் ஆகும்போது அந்த தெருவோடு இது ஜாயிண்ட் ஆகுது. இப்போவுமே அந்த இன்னொரு சைடோடு இது ஜாயிண்ட் ஆகி வழி உள்ளே வருது. பட் இந்த இடம் வரைக்கும் இந்த மதில் சுவர் பக்கத்துலேயும் வீடு வரணுன்னா மதில் சுவர் வந்து இருக்கக்கூடிய காம்பவுண்டு வந்து பிளாட் ஆகணும், அவ்வளோதான். இது நம்ம பிளாட். இதை சுற்றி சுற்றி வீடு, நான்கு பக்கங்கள்லையும் இது வீடு நிறைந்து தான் இருக்குது. பக்கத்தில் மலை போல் தெரியுது, மலை அல்ல, இது ஒரு பொத்தம்பாங்க. அதாவது ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பொத்தை. இது மலை அல்ல, மலை வந்து வேறு. மலை வந்து உங்களுக்கு வந்து பேக்கில் காணிக்கிறான் அந்த மலையை, அது வேறு. இது வந்து சும்மா ஒரு பொத்தப்பல், பட் இது மலை இல்லை, இது ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன ஒரு பாறைக்கட்டு, அதான். சுற்றிலும் வீடும் பாருங்கள், நல்லா தெளிவாக போட்டிருக்கு. அதிலும் மெயின் விஷயம் என்னென்னா, இந்த பிளாட்டு, நாங்கள் இந்த பிளாட்டு வந்து அடித்த உடனே பக்கத்தில் வர்றவங்க உடனடியாக அந்த பிளாட்டோடு, இது நம்ம பிளாட்டோடு சேர்ந்ததுங்க. இந்த பாருங்கள் பாருங்கள், இது இது ஒரு வழி, நம்ம பிளாட்டை தான் இருக்குது. ரைட்டில் ரைட்டில் இருக்கக்கூடிய நம்ம பிளாட், இந்த லாஸ்ட்டு இன்னும் தெளி களையில் அந்த வேஸ்டெல்லாம் எடுத்து தெளி இந்த க அந்த எரிச்சு விட்டுருக்கு பாருங்கள். இது மறு பிளாட்டு. அதாவது இப்போ எங்கேருந்து வீடு எடுக்கோமோ அங்கே ஃபேஸ் பண்ணி இருக்கக்கூடிய பிளாட் தான் இது. அதை இதை கிளியர் பண்ணியிருக்காங்க வீடு கட்டுறதுக்காக. இதனால தான் இதுக்கு விலை வந்து இப்போ ரெண்டரை மூணு லட்சம் வரைக்கும் போகுது. பார்த்துடுங்க, மேலே வீடுகள் இருக்குது. இது ஒரு தெரு, இதுக்கு அடுத்த தெரு தான் நாம் போடுற தெரு. இதே போல் வலது பக்கமும் ஒரு பிளாட்டு வந்து நான் நிற்கக்கூடிய இந்த இடத்த பார்த்துருக்குது. இதோ இந்த வீடு வந்து நான் நிற்கக்கூடிய இந்த ரோடை பார்த்துருக்குது. மறு சைடு அந்த லேடி நிற்கிறாங்கல்ல, அதில் ஒரு வழி இருக்குது. அதுக்கு மறு சைடு வீடு இதே சைடை ஃபேஸ் பண்ணி வந்து பிளாட் போட்டிருக்காங்க. ஆக இதில் வந்து மூணு தெரு வருது இந்த இந்த இடத்துல மட்டுமே. ஒன்று நான் நிற்கிறது, இன்னொன்று நம்ம போட்டிருக்கிறது, இன்னொன்று இடது பக்கம். பார்த்தீங்களா? ஒரு நேரத்தில் இது வந்து காடாக இருந்த இடம், காடாக இருந்த இடம் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு அது இருக்குது. அதனால் இந்த பிளாட்டு உங்களுக்கு வந்து வாங்கினா இதில் இப்போவுமே நாற்பது லட்சம் ரூபாய்க்கு வருமானம் இருக்குது. அவங்க போட்டிருக்க இந்த ரேட்டு அட்ஜஸ்டபிள் அமௌண்ட்டு. அப்போ அதில் ஒரு அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஃபைனல் அமௌண்ட்டு வந்து இது கொஞ்சம் குறைப்பாங்க. அந்த அதில் நீங்கள் வாங்கும்போது இதே இதை வீட்டு மனையாக, இப்போ வீட்டு மனையாக பிரித்தாச்சு, ஆனால் ரெண்டு சென்ட் அஞ்சு சென்ட் இப்படி கொடுக்கும்போது இதில் நாற்பது லட்சம் ரூபா இருக்குது. இது நம்ம நம்ம வழிக்கு அடுத்த வழி, அது நம்ம பிளாட்டு, அதில் ஒரு வழி வருது, நம்ம போடக்கூடிய வழி இதான். மேலே அந்த நம்ம ரைட் சைடில் இருக்கிறது எல்லாமே வீடு தான்.
அந்த மழை பெய்து கொண்டு இருக்கிறதுனால இந்த புல்லுகள்லாம் உடனுக்குடன் வளர்ந்துடுது. இதனால தான் பார்க்க அந்த இடத்துக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் இருக்கே தவிர அதை வாங்கி என்ன பாருங்கள் வீடு கட்டியிருக்காங்க. மீதியான இடங்கள்னா அப்படி இருக்குது. இப்போ நான் இது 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 ஒரு வழி. ஆக்சுவலி இது வழின்னு சொல்ல முடியாது, இது ஒரு பிளாட்டு. இதை இது பண்ணும்போது இதுவும் வந்து அவங்களுக்கு வீடாயிரும். அப்புறம் நம்ம இந்த பிளாட் போட்டிருக்க மர சைடு பாருங்கள், வீடு, கோயில், பக்கத்தில் இந்த ஒரு ஒரு மனை தான் இருக்குது. இந்த காம்பவுண்டு கட்டின மனை, இந்த காம்பவுண்டு கட்டின மனையை வந்து பிளாட் ஆகும்போது இதோடு சேர்ந்துருது. இதுக்கு வழி வந்து பல வழிகள் இருக்குது. ஸோ ஒரு லட்சத்தி எழுபது அப்படின்னாலும் அவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ரேட் வந்து ரேட்டிலிருந்து நீங்கள் இதை வாங்கும்போது இதை பர் சென்ட்டுக்கு இப்போ இப்போனா நான் இன்றைக்கி வந்து இந்த ஆடியோ கொடுக்க இன்றைக்கி, ஏன்னா இதை தெளிவாக்கும் போது இன்னும் இருக்கக்கூடிய ஃபவுண்டேஷன் போடலைங்க. இந்த ஃபவுண்டேஷன் வந்து திங்கக்கிழமை வந்தது. இந்த திங்கக்கிழமை, அதாவது ரெண்டாம் தேதி போட்ட ஃபவுண்டேஷன். இந்த ஃபவுண்டேஷன் போட்டனால இதுக்கு இன்னும் மதிப்பு ஏறுது. கேட்டிங்களா? ஃபவுண்டேஷன் இருக்கிறது ஒரு பிளாட் தான், வெறும் ஒரு பிளாட். இது வழி, இடது பக்கம் ஒரு பிளாட்டு, அடுத்தது நம்ம வீட்டு மனை. அதுபோல் இன்ன பகுதியில் ஒரு வழி, இந்த வழி போய் அந்த போஸ்டருக்குள்ள அதுலேருந்து இன்னொரு பாதை வந்து இதே போல் மேலே மாறப்போகுது. ஆக மூணு பாதை இதில் இருக்குது. இது நம்ம இந்த நாற்பத்தேழு சென்ட்டுக்கு போடிய பாதை. இது அங்கேருந்து வரக்கூடிய என்ட்ரன்ஸ் உள்ள பாதை, நம்ம வழி, நம்ம இந்த இந்த பிளாட்டு மொத்த பிளாட்டுகளுக்கும் வர வழி. இது இந்த ஒரு வழியும் இல்லை, இதே போல் அந்த மேலே பாருங்கள் அந்த வீடுகள் இருக்குது, அங்கேருந்தும் வழி கீழே இறங்குது. அப்படிங்கும்போது இறச்சக்குளம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இறச்சக்குளம் தான் இந்த இடம். இறச்சக்குளம் இறச்சக்குளம் பஸ் ஸ்டாப்லேருந்து நீங்கள் வரலாம். இல்லை அந்த ஸ்கூல், நம்ம சன் காலேஜ் போடிய வழியில், அமிர்தா காலேஜ் போடிய வழியில் அந்த ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலுக்கு கொஞ்சம் தள்ளி போகும்போது ரைட் சைடு வழி உள்ளே இறங்கும், அப்படியும் வரலாம். இறச்சக்குளம் பஸ் ஸ்டாப்லேருந்து உங்களுக்கு ரெண்டாவது பஸ் ஸ்டாப்பை பார்த்து வரும்போது எத்தனை தெரு வந்து லெஃப்ட் சைடு ஏறுதோ எல்லா தெருவடி ஏறினாலும் உங்களுக்கு இதுக்கு வந்து இந்த வழிக்கு வந்துடலாம். பல வழிகள் இருக்குது இதுக்கு வர்றதுக்கு. என் இதுக்கு அடுத்த பிளாட்டு, ஏன்னா ஊரில் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வேறு பிளாட் இல்லை, இதுதான் ஏரியா. இதுக்கு அடுத்தது இதுக்கு மேலே இது ஃபுல் பண்ணும்போது அடுத்தது இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து அது கொஞ்சம் பாறைக்கட்டோடு சேர்ந்துருக்கும். பாறைக்கட்டு தான், பொத்த பொத்த பொத்தன்னு சொல்லுவாங்க, மலை இல்லை இது. ஆனால் சுற்றிலும் வீடு, வீடுகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த இடம் வந்து நிறைந்திருக்கு. ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். இந்த மனையை நீங்கள் வாங்கி ரெஜிஸ்டரான மறுநாளே இதை வந்து பெர் சென்ட் ரெண்டரை லட்ச ரூபா போட்டு விற்கிறதுக்கு முடியும். அந்த அளவுக்கு ஒர்த்து இப்போமே இந்த இடத்துல லேண்ட் இருக்குது. ஸோ இதை வாங்குகிறவங்க கால் பண்ணுங்கள், அதுக்குள்ள அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம். இதில் கொஞ்சம் மரங்கள் அங்கங்கேயே அந்த பிளாட்டுகளை வாங்கி வெட்டி திருத்தாமல் போட்டிருக்காங்க. திருத்தினா அதனுடைய இதே வேறு. அப்படி தான் அந்த நாற்பத்தி ஏழு சென்ட் ரொம்ப நாளாக இருந்தது. க்ளீன் பண்ண பிறகு இப்போ வாங்கினாங்க, க்ளீன் பண்ணாங்க, மறு விலையை கொடுக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு இன்கம், மினிமம் நாற்பது லட்ச ரூபா இல்லை வருமானம் இருக்குது. நன்றி, வணக்கம்.